புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டியில் கொங்கன் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ நொண்டி ஐயா கோவில் மதியெடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அறுபத்தைந்து மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இதில் பூஞ்சிட்டு மாடு, தேன்சிட்டு மாடு, பெரிய மாடு, நாலு பல்லு கன்று என நான்கு பிரிவுகளாக இப்போட்டி நடைபெற்றன. பெரிய மாட்டிற்கு ஆறு மைல் தூரமும், தேன்சிட்டு மாட்டிற்கு போக வர நாலு மைல் தூரமும், பூஞ்சிட்டு மாட்டிற்கு போக வர ஐந்து மைல் தூரமும், நாலு பல்லு கன்று மாட்டிற்கு மூன்று மைல் தூரமும் எல்கையாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியை சுற்று வட்டாரத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக கூடியிருந்து இந்நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்.
ஏய், நீ வாங்கியா? கடுமையான போராட்டம். மூன்றாவதாக வைரவேல், இரண்டாவதாக திருப்பத்தூர். கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவா வடிவேலா வீடியோ எங்க பாப்பா வைரவேலா? கடுமையான போராட்டம். முதலாவதாக ஓலைப்பட்டி முருகன் புதுப்பட்டி, இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாலா கொல்லன் வயலா. புதுப்பட்டி கே அம்பாலா கொல்லன் வயலா. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக கொல்லன் வயல், நான்காவதாக புதுப்பட்டி. அண்ணே அப்படி எழுதுனேன் எழுதுனேன் எழுதுனேன். முதமாடு வீரராகவபுரம்.
அடுத்து K K P Sembulingam, K K P Sathappan Kongan K K P ஆரம்பிக்கிறது. அஞ்சு மைல் பரிசு விழா கே கே பி சிவா அவர்கள். கே அம்பாள், கே அம்பாள் வாங்க. இங்க வடிவேலம்பா கே அம்பாள் வாங்க, சிவா அவர்கள். அந்த பரிசினை வழங்குவது K P Selvam S K Muthusamy அவர்கள், கே டி.
Chamber K T Earth Movers K Pudupatti. நன்றி.
மணியார் ராமன் அவர்களுக்கு, மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகின்றது.